பாண்டிச்சேரி கிளப் மஹிந்திரா. நைட்டு பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இப்போ எங்கள் ரூமுக்கு போகிறோம். ஸோ வாங்க போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ரூம்ஸ் எல்லாம். இதெல்லாம் கீழே. நாங்கள் இருந்த ரூம் நம்பர் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி. ஸோ வாங்க ஸ்டெப்பில் ஏறி இங்கெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு. செப்பல் ஸ்டாண்டு கொடுத்துட்றாங்க. வெயிட் பண்ணலாம்.
அம்மா, கிருஷ்ணா, நான் இன்னைக்கு உனக்கு சமோசா கொண்டு வந்திருக்கேன். இந்தா, நீயும் ஒண்ணு சாப்பிடு.
இதுதான் நம்ம ரூமு.
உம், கிருஷ்ணா, எங்க அம்மா அவங்க கையாலே இந்த பலகாரத்தை பண்ணி தந்திருக்காங்க.
ஸோ த்ரீ டேஸ் ஆச்சு நாங்கள் வந்து தங்கி.
இந்தா சாப்பிடு.
நல்ல ஒரு பெரிய பெட்டு
உம், எங்க அம்மா இன்னைக்கு புது பலகாரம் செஞ்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா
அத உனக்கு கொடுக்க சொன்னாங்க.
லைட் செட்டிங்.
ம், ம்.
இது வந்து மில்டன்.
கிருஷ்ணா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்க அம்மா பாயாசம் கொண்டு வந்திருக்காங்க.
இது வந்து டீ வைக்கிறதுக்கு ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்தா சாப்பிடு.
இதெல்லாம் சுகர்,
ஏய், நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு கொஞ்சம் பாருங்க.
பால் பொடி,
சாதாரண பலகாரம் இல்ல, மாம்பழத்துல செஞ்சது.
காஃபி என்ன வேணுமோ போட்டுக்கலாம்.
எங்க அம்மா நம்ம எல்லாருக்காக இதை செஞ்சு கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணா, கிருஷ்ணா, நம்ம அம்சிய எல்லா இடத்துலயும் தேடிட்டேன். அதே மாதிரி மாடுகளையும் காணோம். கிருஷ்ணா, நீ காலையில இருந்து எதுவும் சாப்பிட்டிருக்க மாட்ட. இந்த முதல்ல இதை சாப்பிடு.
பெயிண்டிங் இப்படி தான் இருந்தது.
அந்த விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சுபாலா. மாடுகள்லாம் காட்டுக்குள்ள போய் நீ முதல்ல இதை சாப்பிடு. நீங்க எல்லாரும் இங்கே இருங்க, நான் போய் மாடுகளை கூட்டிட்டு வரேன்.
அப்படியே
மேலேயே படுத்துட்டாங்க முடியல.
பால்கனி போய் பார்த்தோம்னா நைட் நேரம் இப்படி தான் இருக்கும் கிளப் மஹேந்திரா பாண்டிச்சேரி.
ஏய், இதோ பாருடா, பறவைங்க.
ஸோ
ஏய், என்ன இது?
பாருங்கள், பால்கனி இப்படி தான் இருக்கும்.
ஆ,
ஸோ பால்கனிலேருந்து பார்த்தோம்னா இங்கிட்ட எல்லாம் ரூம்ஸு சூப்பராக இருக்கும், ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். ஸோ பால்கனியில் ரெண்டு சேர் கொடுத்துருப்பாங்க, டீ கொடுத்துருப்பாங்க. ஸோ
இந்த மாடுங்கெல்லாம் எங்க போச்சு? எனக்கு உங்க உதவி தேவை.
நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க.
ஆ, மது, ஸ்ரீராம், சாரு, சுபலா, நீங்க எல்லாம் எங்க போயிட்டீங்க?
ராமர் எங்க பலராமரு?
ஒரு ஃப்ரிட்ஜு, லாக்கரு கொடுத்துருந்தாங்க.
இந்த வேலை யார் பண்ணிருப்பா?
பாத்ரூம்ஸ்,
ஆ,
ஹீட்டர்
ஆ, விளையாடுறீங்களா? நீங்க சொன்னதுனாலதான் நான் பூமிக்கே வந்தேன். இப்ப நீங்க கூட என்ன நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல?
நீட்டாக க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இந்த டவுல்ஸு,
ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அம்மாங்க வேற தேட ஆரம்பிச்சுட்டாங்க. பிரம்மதேவர் மணிகண்ட நான் நடக்க வேணாம்.
லக்கேஜஸ் வைக்கிற பிளேசஸ்ஸு.
இந்த அம்மாங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது. அவங்க எல்லாரும் என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. எப்பவுமே
எனக்கு பிடிச்சதே பால்கனி தாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தா நைட் நேரம் வியூ செமையாக இருக்கும். இங்கிட்டெல்லாம் ரூம்ஸ் தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டணும்னு விருப்பப்பட்டேன். Thank you.